வணக்கம். நமது Mayuri டிவியின் சிறப்பு விருந்தினர் பகுதியில் நம்ம Tenkasi யில் இருக்கோம். Tenkasi யில் மிக பாரம்பரியமான ஒரு நிறுவனம் பரணி சில்க் பொன்ராஜ் டெக்ஸ்டைல்ஸ். கிட்டத்தட்ட இந்த ஜவுளித்துறையில் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு எல்கையை தொட்டவர்கள். இவர்கள் மிக மிக எளிமையானவர்கள். இவர்களிடம் வேலை பார்க்கும் ஒவ்வொரு நபர்களையும் ஆயிரக்கணக்கில் வேலை பார்த்தாலும் ஒவ்வொருவரையும் பெயர் சொல்லி அழைக்கும் போதையும் அவர்கள் குடும்பம் பற்றியும் மிக தெளிவாக அறிந்து வைத்தவர்கள். உழைப்பால் உயர்ந்த உத்தமர் என்று இலக்கியத்தில் சொல்வது போல அதுக்கு பொருத்தமான நபர்களில் இவரும் ஒருவர், திரு பொன்ராஜ் அவர்கள். நாம் நமது சிறப்பு விருந்தினர் பகுதிக்கு இப்போ சந்திக்க வந்திருக்கிறோம். வணக்கம் நாஜி, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கீங்க. நாஜி, உங்களுக்கு சொந்த ஊர் எந்த ஊர் நாஜி?
சொந்த ஊர் நமக்கு AVUDAIYANUR.
AVUDAIYANUR.
அப்பா அம்மா?
அப்பா அம்மா எல்லாம் அப்பா எல்லாம் AVUDAIYANUR, அம்மா பக்கத்தில்.
ம். இந்த ஃபீல்டுக்கு எந்த வயசில் நீங்கள் வந்திருப்பீங்க?
நான் ஒரு பதினஞ்சு பதினாறு வயசில் வந்துட்டேன்.
பதினாலு பதினஞ்சு வயசு. முத முத இந்த துறையில் நேரடியாக கடையை ஆரம்பிச்சிங்களா இல்லை?
இல்லை இல்லை, அடுத்து கொஞ்சம் கொஞ்சம் பாத்திர வியாபாரம் பார்த்து அப்படியே ஜவுளி வியாபாரம் பார்த்து அப்படியே வந்தேன்.
ம் ம்.
தொட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வந்தேன்.
உங்கள் ஃபேமிலி பற்றி என்னாச்சு?
ஃபேமிலியெல்லாம் நாங்கள் விவசாய குடும்பம்.
ம்.
அப்பா எல்லாம் அந்த நேரத்துலேருந்து பயங்கர விவசாயி. நாங்கள் ரொம்ப சின்ன ஃபேமிலி. நம்ம அந்த நேரத்தில் ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பம் தான்.
இந்த வியாபாரத்துக்கு வந்து உங்கள் ஃபேமிலியிலேருந்து நீங்கள் முதல்ல வியாபாரம் வந்தீங்களா இல்லை அப்பா வியாபாரம்?
இல்லை, நான் தான் நான் தான் நான் தான் முதல் அப்பா நான் தான் நான் தான்
நீங்கள் தான் வந்தீங்க முத முத வந்து. ம். பொதுவாக நம்ம ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து வந்து கேரளா போய் வியாபாரம் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு எதுவும் அனுபவம் இருக்குனாச்சு?
நம்ம கேரளாவில் இருந்தால் வியாபாரம் பார்த்தேன்.
கேரளாவில் தான் வியாபாரம்.
கேரளாவில் வியாபாரம் பார்த்து அங்கேருந்து தான் பத்து ரூபா சம்பாரிச்சிட்டு வந்து இங்கே கடை போட்டோம்.
முத முத பரணி சில்க் ஆரம்பிச்சிங்களா இல்லை
முத முதல்ல நான் ஹோல்சேல் தான் ஆரம்பித்தேன். Tenkasi யில் ஹோல்சேல் கடை பொன்ராஜ் டெக்டைல்ஸ் என் பேரில் தான் ஹோல்சேல் கடை ஆரம்பித்தேன். ஹோல்சேல் கடை ஆரம்பிச்சுக்க இருக்கும்போது தான் சரி அப்போ நம்ம சிம்பிளாக ஒரு சின்ன ரீட்டைல் கடை போடுவோம்னு சொல்லி ரீட்டைல் கடை பரணி சில்க்குங்கிற பேரில் ரீட்டைல் கடை ஆரம்பித்தேன்.
பரணி சில்கில் வந்து எந்த மாதிரி வாடிக்கையாளர்களை நோக்கி நீங்கள் முத முத உங்களோட சேல்ஸ் ஆரம்பிச்சிங்க?
வாடிக்கையாளர்கள் நாங்கள் ஒரு ஒரு ஹை ரேஞ்ச் இல்லாமல் மீடியம் ரேஞ்சிலே கொண்டு போய் கஸ்டமரை நல்லா பிக்கப் பண்ணிவிடுவோம். வேறு பெரிய மார்ஜின் இல்லாமல் மார்ஜின் இல்லாமல் வியாபாரம் பார்க்க முடியாது. பெரிய ஒரு மார்ஜின் இல்லாமல் நமக்குன்னு ஒரு சின்ன மார்ஜின் வச்சு வியாபாரம் பார்த்ததுனால நம்ம வியாபாரத்தில் கொஞ்சம் ஜெயிச்சுக்கிட்டோம்.
இப்போ நம்ம பரணி சில்க்கு ஆரம்பித்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து கிளைகள் இருக்குது.
ம்
இந்த நான்கு ஐந்து கிளைகள் ஆரம்பித்த பிறகு உங்களது வாடிக்கையாளர்களை நீங்கள் எந்த அளவுக்கு சந்தோஷப்படுத்தியிருப்பீங்க?
ம் நாங்கள் நல்ல சந்தோஷம். எங்கள் கஸ்டமர் ஒரு நேரம் எங்கள் கடைக்கு வந்தால் அடுத்தால எங்கள் கிட்டே வர்றது மாதிரி தான் அவங்கள அட்டன் பண்ணியிருப்போம், அவங்களுக்கு சர்வீஸ் பண்ணியிருப்போம், குவாலிட்டி கொடுத்துருப்போம். அதனால் எங்களுக்கு கஸ்டமருக்கு ஒன்றும் குறைவு கிடையாது, நல்லாயிருக்கு.
இப்போ நமது கிளை வந்து எங்கெல்லாம் இருக்குனாச்சு?
நமக்கு இங்கே தென்காசி போட்ட பிறகு ஆலங்குளம் ஆரம்பித்தோம், அப்புறம் புளியங்குடி, அப்புறம் புது பஸ் Tenkasi யிலே புது பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் ஒரு கடை போட்டோம். அப்புறம் பொன்ராஜ் ஸ்டோருன்னு சொல்லி பாத்திர கடை, ஃபர்னிச்சரு புது பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயும் பழைய பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயும் ஆரம்பித்தோம். புது பஸ் ஸ்டாண்டில் ப பில்டிங் மேலே மேலே மாடியில், பழைய பஸ் ஸ்டாண்டில் ச கடை பக்கத்தில் ஆரம்பிச்சிருக்கோம்.
இப்போ Tenkasi யில் வந்து நம்ம தான் வந்து முதல் முறையாக ஒரு மல்டி காம்ப்ளெக்ஸ், அதாவது ஃபர்னிச்சர், டெக்ஸ்டைல், அப்புறம் பாத்திர வியாபாரம், இந்த மாதிரி ஒரே காம்ப்ளெக்ஸில் கிட்டத்தட்ட ஒரு நாலு ஃப்ளோரு நீங்கள் பண்ணி கொடுத்துருக்கீங்க.
ம் ம் பாத்திரம், ம் கவரிங் ஐட்டம், ம்
இது எப்படி இருக்குண்ணாச்சி?
Tenkasi யில் சொல்லுவாங்க இது இவ்வளோ தேவையில்லைன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் நாள் படையில் பெரிய அளவில் பிக்கப் ஆயிரும். நல்லா பிக்கப் ஆகிட்டு தான் இருக்குது. நல்லா பிக்கப் ஆயிடுச்சு. அதனால் எல்லாம் இது TIRUNELVELI அங்கே சென்னையில் இந்த மாதிரி உள்ள இடங்கள்லாம் சரியாகும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இது செலவு கூட வரும் அப்படின்னு. என்னை பொறுத்தளவுக்கு அதெல்லாம் கிடையாது. எல்லாம் ஒரே இடத்துல கொண்டாந்து எல்லாமே நல்லா கஸ்டமர் ரெஸ்பான்ஸ் இருக்குது. நல்லா பிக்கப் ஆயிரும். பிக்கப் ஆயிடுச்சு.
இது ஒரு அதான் முதல்ல நம்ம சொன்ன மாதிரி அண்ணாச்சி வந்து எளிதாக பழகக்கூடியவர். அதனால் ஒரு உழைப்பால் உயர்ந்தது, முயற்சி, தன்னம்பிக்கை, விடாமுயற்சியில் வந்து அண்ணாச்சி சொல்கிற மாதிரி Tenkasi யில் இவ்வளோ ஒரு இது வேணுமா அப்படின்னு நண்பர்கள் சொன்னாலும் அதையும் தாண்டி இவர்கள் வந்து இதை வந்து ஒரு விடாமுயற்சியோட நாலு ஃப்ளோரில், கிரவுண்ட் ஃப்ளோரில் டெக்ஸ்டைல், அப்புறம் ஃபர்னிச்சர், அப்புறம் பாத்திரம், நாலு ஃப்ளோர்லேயுமே இருக்குது.
ஆமாம்.
அண்ணாச்சி, இந்த பர்ச்சேஸ் வந்து நாலு கடைக்கு மொத்தமாக நம்ம பர்ச்சேஸ் பண்ணும்போது வந்து நம்ம வாடிக்கையாளர்களுக்கு வந்து ஆ
இல்லை இல்லை அந்தந்த கடைக்கு தனித்தனியாக தான் பண்ணுவோம். அந்தந்த ஊருக்கு அந்தந்த கடைக்கு தகுந்தபடி டேஸ்ட்டு தகுந்தபடி தனித்தனியாக தான் பண்ணுவோம்.
ம்
ஒரே இடத்துக்கு அந்த மொத்தமாக பிரிக்கிறது கிடையாது. ஆலங்குளம்னா ஆலங்குளம் டேஸ்ட்டுக்கு தகுந்தபடி பண்ணுவோம். Tenkasi தான் Tenkasi க்கு தகுந்தபடி அந்தந்த கடைக்கு தகுந்தபடி தான் பர்ச்சேஸ் பண்ணிக்கிடுவோம்.
இப்போ பட்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த கடையில் தான் பட்டு எடுக்கணும், இந்த கடையில் பட்டு எடுத்தால் தான் ராசி இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம கிராமங்கள்லாம் பேசுவாப்புல. அந்த விஷயத்தையும் உடைத்து இந்த பண்டைய இந்த பரணி சில்க் பொன்ராஜ் வளாகத்தில் வந்து பட்டுக்குன்னு ஒரு தனியாக ஒரு வளாகம் அமைத்திருக்காப்புல.
இப்போ
இந்த பட்டு சில்க்கு பற்றி நீங்கள் ஒரு வரி சொல்லுங்கண்ணாச்சி.
பட்டு பட்டு சேலை வந்து உங்களுக்கு நல்ல காரியத்துக்கு எடுக்கிறாங்க. நல்ல தரமாகவும் கொடுக்கணும், கைராசியாகவும் இருக்கணும். அதனால் எங்களை பொறுத்தளவுக்கு ரொம்ப முக்கியம் அதில் கைராசி. குழந்தை செல்வம் அது யாருக்கிட்டனாலும் பட்டு எடுத்து யூஸ் பண்ணவங்களுக்கு தெரியும். நூற்றுக்கு நூறு பர்சன்ட்டும் அதில் வந்து அந்த விஷயத்தில் நாங்கள் பா ரொம்ப ஜெயிச்சிருக்கோம். அதனால தான் எங்களுக்கு இவ்வளோ நீளமாக கடையை நடத்தி கொண்டு போக முடியுது. அதில் அந்த பட்டுக்கு கைராசிங்கிறது வந்து எங்கள் கடையடா பரணிங்கிற அமைப்பாக என்னமோ தெரியல, கடன் கொடுத்தது கடவுள் கொடுத்தது பெரிய ஒரு கைராசியான நிறுவனம்னு சொல்லி பேர் வந்துருச்சு. அதனால் நாங்கள் அதில் அதை மெயின்டைன் பண்ணதில் ரொம்ப கவனமாகவும் இருக்கோம். நமக்கு முக்கியமாக நேரப்போக்கு பொழுதுபோக்கு என்னென்னா அது வியாபாரம்தான். அதுக்கு பிறகு தான் எதாக இருந்தாலும். காலையில் எந்திரிச்சோமா, கடைக்கு வந்தோமா, நைட்டு போனோமா, அதை தவிர எதுவுமே கிடையாது. சின்ன வயசுலேருந்து அப்படி பழகிட்டோம். ஒரு மணி நேரம் கூட பெரும்பாலும் எங்கேயா போய் வேஸ்ட்டாக போய் நின்னோம் போனோம் டைம் பாஸ் பண்ணோம் அப்படி போகிறதே கிடையாது. ஒரு மணி நேரம் நின்னாலும் அது கடையில் நிற்கணும்.
அதனால் அந்த தொழிலுக்கு தான் முதல் உரிமை. அதுக்கு பிறகு தான் குடும்பம், பிள்ளையா அப்படிலாம் இருந்தனால தான் அந்த வியாபாரத்தில் ஜெயிக்க முடிஞ்சது.
பொதுவாக ஒரு சிறிய கடை வைத்திருப்பதற்கும் நான்கைந்து கிளை நிறுவனம், அதுவும் பெரிய நிறுவனமாக ஒவ்வொரு கடையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா குறைந்தபட்சம் இரண்டு மாடி மூன்று மாடி இந்த மாதிரி ஒரு பெரிய நிறுவனம் அமைத்து அந்த வரக்கூடிய வாடிக்கையாளர்களை முழுமையாக திருப்திப்படுத்துவது என்பது ஒரு கடினமான காரியம். அதிலும் அண்ணாச்சி சொன்ன மாதிரி ஒரு முறை வந்தவர்கள் வேறு கடைக்கு செல்வது கிடையாது அப்படின்னா அப்போது அவங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய, அதாவது ஜவுளி கடையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா பர்ச்சேஸ் பாயிண்ட்னு இருக்குது. அந்தந்த இடங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு டிசைனு, இந்த ஊருக்கு எந்த டிசைன் பிடிக்குங்கிறத வந்து அந்த டிசைன் பார்த்து பார்த்து எடுக்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம். அதுலேயும் இவங்க வந்து முதல்ல வந்து மொத்த வியாபாரத்திலேருந்து சில்லறை வியாபாரத்துக்கு வந்ததுனால இவங்களோட இவங்ககிட்ட அந்த காலத்தில் சில்லறை வியாபாரம் பார்த்தவங்களோட டேஸ்ட் வந்து இவங்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய நிறுவனத்தை கொடுத்துருக்காங்க. வாடிக்கையாளர்கள் வந்து எந்தெந்த பகுதியிலேருந்து நமக்கு வராங்கண்ணாச்சி?
Tenkasi எடுத்துக்கிட்டால் சுற்று வட்டாரம் ஃபுல்லாக இருபத்தஞ்சி கிலோமீட்டர் சுற்று வட்டாரத்து. அதே மாதிரி அந்தந்த ஊருக்கு தகுந்தபடி உள்ள கிராமங்களில் TIRUNELVELI யிலேருந்து முதற்கொண்டு Tenkasi க்கு வராங்க, ஆலங்குளத்துக்கு வராங்க. அந்த அளவில் நாங்கள்
இல்லை கேள்விப்பட்டிருக்கேன் மேலப்பாளையத்திலே உங்களுக்கு நிறைய கஸ்டமர்ஸ் வந்து ஆலங்குளம் கடைக்கு வரதா நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
மேலப்பாளையம், கடையநல்லூர். ஆமாம். இப்போ Tenkasi யை பொறுத்த சொல்ல போனால் எங்கள் கடையை பொறுத்தளவுக்கு முஸ்லீம் கஸ்டமர் எங்களுக்கு அதிகம்.
ம் ம்
எங்களுக்கு அவங்களுக்கு எங்களுக்கும் அவங்களுக்கும் ரொம்ப ஒத்து போகுது, ரொம்ப அதிகம். எங்கள் ரெண்டு கடையிலையுமே அவங்க கஸ்டமர் ரொம்ப எங்களுக்கு அதிகம்.
இந்த கடை வியாபாரம், வாடிக்கையாளர்கள், பணியாளர்கள், உங்களது முழுமையான நேரம் போக
ம் ம் ம்
ஆன்மீக விஷயத்தில் நான் கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆண்டு காலம் உள்ளூர் சேனலை வந்து நான் கடந்து வந்திருக்கேன்.
ம் ம்
கிட்டத்தட்ட நான் பார்க்கும்போதெல்லாம் எங்கே பார்த்தாலும் எல்லா கோயில்களிலும் வந்து பரணி சில்க்கு பரணி சில்க்குன்னு வால் போஸ்ட்லாம் நிறைய நான் பார்த்துருக்கேன். அப்படி வந்தவங்களை நீங்கள் நல்லா அரவணைச்சி போயிருக்கீங்க அப்படிங்கிறது ஒரு
அது எந்த கோயிலேருந்து, எந்த சமுதாயத்திலேருந்து, எந்த கோயிலேருந்து எதுக்கு வந்தாலும் நம்ம இல்லைன்னு சொல்ல போகிறதில்ல. அதனால் நம்ம ரொம்ப ஆன்மீகக்காரன்லாம் கிடையாது. ஆன்மீகத்திலலாம் அவ்வளோ இல்லைன்னு சொல்ல முடியாது, உண்டுன்னு சொல்ல முடியாது. தொழில் ரீதிக்காண்டி தான் அதை பண்ணுறோம். தொழிலுக்கு மரியாதை கொடுத்தோம், அவங்க வார கஸ்டமருக்கு அவங்களுக்கு மரியாதை கொடுத்தோம். கேட்கும்போது இல்லைன்னு சொல்லக்கூடாது. நம்ம தொழில் ஒரு தொழில் நிர்வாகம் பண்ணதும் அவங்க மனசு கஷ்டப்படக்கூடாது, கேட்டு இல்லைன்னு சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி தான் பண்ணுவோம். அது எல்லா சைடில் உள்ளவங்க வந்தாலும் பெரும்பாலும் இல்லைன்னு சொல்லாமல் என்னால் முடிஞ்சதை பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம்.
நீங்கள் அண்ணாச்சி இன்னமும் ஒரு சில விழாக்களுக்கெல்லாம் உங்களை கூப்பிட்டு நீங்கள் ஏன் இன்னும் வந்து மேடை ஏறி வர மாட்டேங்கிறீங்க?
ஆ நான் இது வரைக்கும் அதில் ஒரு நாட்டமும் கிடையாது, ரொம்ப அதில் இஷ்டம் இல்லை. நான் இந்த மேடையில் யாருக்கணும் பேசணும், யார்கிட்ட இது இது இதுக்கு நான் பேட்டி கொடுக்கணுன்னாலே எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. இருந்தாலும் நீங்கள் MAYURI TV, நம்ம ஆரம்ப காலத்து டிவி, நான் கடை ஆரம்பிக்கும் போதுலேருந்தே நம்ம டிவியை நம்ம கடை விளம்பரத்தை நீங்கள் விளம்பரம் அதில் போட்டீங்க. அப்படிங்கும்போது நீங்கள் சொல்லும்போது நான் தட்ட முடியாதுல்ல.
இல்லை, நான் அண்ணாச்சிட்ட பேசும்போதே முதல் முதலாக வந்து அண்ணன் தம்பி பேச போகிறோம் அப்படின்னு, அது மாதிரி அண்ணன் தம்பியாக தான் இப்போ நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம்.
அதனால் பெரும்பாலும் ஆமாம், நாங்கள் கடை ஆரம்பித்த ஒரு மாதத்துலேருந்தே நீங்கள் நமக்கு தொழில் ரீதியிலேயும் நண்பராகிட்டிய. அதனால் எப்படி மயூரிக்கு நான் என்ன சொல்ல, என்னுடைய வளர்ச்சிக்கு மயூரி டிவியும் ஒரு காரணம்.
ஆனால் MAYURI TV வளர்ச்சிக்கும் பரணி சில்க் காரணம். இதை வந்து ஏன்னா எந்த இடத்துலையும் சொல்லுவேன்.
அதெல்லாம்
நான் வந்து TIRUNELVELI யில் பிஎன்ஐயில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எட்டு நிமிட உரை சொல்லுவாங்க. இந்த எட்டு நிமிட உரையில் நான் வந்து பேசும்போதே பரணி சில்க் தான் சொல்லுவேன்.
ம்
இன்னளவுக்கும் ஒரு சேனலில் வந்து கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷமாக முதல் விளம்பரம் பரணி சில்க் தான். இதை நான் வந்து எல்லா இடத்துலையுமே போய் சொல்லுவேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு நம்பிக்கை வாழ்க்கைன்னு ஒரு நிகழ்ச்சி, ஒரு ஜோதிடர், ஒரு நிறுவனம். அதாவது பொதுவாக ஒரு விளம்பரம் எடுத்திங்கன்னா விளம்பரதாரர்கள் வந்து மாறிக்கிட்டே இருப்பாங்க, நிகழ்ச்சிகள் ஒன்று போல் இருக்கும். ஆனால் கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒம்பது வருஷம் ஜோதிடருக்கு நேரம் இல்லை, எங்களுக்கு நேரம் இல்லைன்னு தான் நம்ம நிப்பாட்டியிருப்போம் இல்லையா. ஒரு நிறுவனத்துக்கு வந்து அந்த அளவுக்கு MAYURI TVக்கு வந்து அண்ணாச்சி தான் காரணம். MAYURI TV இன்றைக்கி வந்து Tenkasi ஆரம்பித்து அம்பை, TIRUNELVELI இருந்தாலும் அது அண்ணாச்சியும் ஒரு விதை பந்து மாதிரி அண்ணாச்சியும் போட்ட ஒரு ஊக்கமும் தான். நம்ம முத முத எந்த நிகழ்ச்சி எடுத்தாலும் மறுக்கவே மறுத்ததே கிடையாது.
அது காரணம்னால உங்களுக்கு ஒரு உங்களுக்கு உங்கள் தொழிலில் உள்ள, எனக்கு என் தொழிலில் எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டு, அதுக்கு எவ்வளோ முதல் முக்கியத்துவம் கொடுக்கணும், அதே மாதிரி உங்களுக்கு அந்த தொழிலை பெருக வைக்கணும், அதுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்குறது தான் முதல் காரணம். நம்ம ஒரு காரணமாக இருந்தாலும் முதல் காரணங்கிறது அதுதான். அது யாருக்காக இருந்தாலும் தொழில் பார்க்கவங்களுக்கு அவங்கவுங்க தொழிலில் வைக்கிற பற்று பாசம் இருந்ததுன்னா எந்த தொழிலாளியும் எந்த வியாபாரியும் மேலே போயிடலாம். அதில் பிடிப்பு வரணும்.
அண்ணாச்சி இது போக உங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட லெவலில் பொழுதுபோக்குன்னு என்னென்னாச்சி நீங்கள் பண்ணுறீங்க?
எனக்கு பொழுதுபோக்குங்கிறதே எதுவுமே கிடையாது. தூங்கி முழிச்சோம் காலையில் காலையில் தோட்டத்துக்கு போகாமல் வர மாட்டேன்.
அதாவது டிவி நியூஸ் பார்க்குறது, சினிமா பார்க்குறது.
குளிப்பு எல்லாம் தோட்டத்தில் தான்.
ம் ம்
நான் கஷ்டப்பட்டு வாங்கின தோட்டம். காலைல போய் அங்கே தான் குளிப்பேன். குளிச்சுட்டு அங்கே பல் தேய்ச்சி குளிச்சுட்டு அது மட்டும் தான் பொழுதுபோக்கு. பிறகு எந்திரிச்சு சாப்பிட்டு கடைக்கு வரதான். மத்தியான சாப்பாடு கையில் கொண்டு வருவேன், நைட்டு சாப்பாடு வீட்டுக்கு போயிடுவேன்.
அப்போ அதிகாலையில் அண்ணாச்சி தன் வாழ்க்கையை விவசாயியாக ஆரம்பித்து வியாபாரத்துக்கு தினமும் அன்றாட வாழ்க்கையை விவசாயியாகவே கொண்டு செல்கிறாங்க.
ஆமாம், தோசை. ஆமாம் ஆமாம் ஆமாம். விவசாயத்தில் கொஞ்சம் நாட்டம் உண்டு. எப்பவும் மாடு எப்பவும் மாடு உண்டு வீட்டில்.
ம்
எப்பவும் நைட்டில் போய் மாடு பார்க்காம வைக்காமல் தூங்க மாட்டோம். எல்லாத்துலேயும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும், பிடிப்பு இருக்கணும்.
சரி அண்ணாச்சி, நம்ம வந்து இப்போ அடுத்ததாக வந்து நம்ம ஒவ்வொரு ஃப்ளோரும் நீங்கள் எங்கள் கூட வந்து அந்த ஃப்ளோரை எங்களுக்கு வந்து நமது MAYURI TV நேயர்களுக்கும் உங்களது வாடிக்கையாளர்களுக்கும் நம்ம ஒவ்வொரு ஃப்ளோராக நம்ம நடந்து போய் ஒவ்வொரு ஃப்ளோராக பார்க்க போகிறோம் அண்ணாச்சி.
MAYURI TV நேயர்களுக்கும் பரணி சில்க்கு வாடிக்கையாளருக்கும் ரொம்ப நன்றி.
வணக்கம். இந்த மாதிரி ஒரு சிறப்பு விருந்தினர் பகுதியில் திரு பொன்ராஜ் அண்ணாச்சி அவர்களை நம்ம சந்தித்தோம். மிக கடினமான ஒரு நேரத்தில் அண்ணாச்சி நமக்கு ஒரு டைம் ஒதுக்கி இந்த மாதிரி அவங்களோட வாழ்க்கை பயணத்தில் நம்ம கூட கொஞ்சம் ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்கக்கிட்ட வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. நாம் நிறைய கேள்விகள் அண்ணாச்சிட்ட இன்னும் கேட்க வேண்டியிருக்கு. அது இன்னொரு முறை நம்ம கேட்போம். இன்னொரு நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்க வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது MAYURI TV ஆறு மணி நேரம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.